உன்னை நம்பியெல்லாம் நான் ஒன்றும் வாழலை அப்படின்ற ஒரு கேரக்டரில் நான் வந்திருக்கிறேன். ஆனால் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த ஞானம் என்னென்னா, இல்லைப்பா, உனக்கு எல்லாரும் எல்லாருக்கும் முன்னாடியும் நீ யோக்கியமாய், எல்லாருடைய தயவும் உனக்கு தேவை. இவங்களுடைய தயவு வேண்டான்னு நினச்சி விட்டுறாத. என்னைக்காவது ஒரு நாள் அவர்களுடைய தயவு நமக்கு தேவைப்படும் போது, உதவி தேவைப்படும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், கூடுமான வரையிலும் யாவரோடும் சமாதானமாக இருங்கள். அதனால் இந்த சத்தத்தை கேட்குற யாராவது ஒருத்தர் இவங்க உதவி எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சண்டை போட்டிருக்கீங்களா? சண்டை போடணும்னு நினைக்கிறீங்களா? இவங்க உதவி எனக்கு தேவையில்லைன்னு தூக்கி போடணும்னு நினைக்கிறீங்களா? தயவு செய்து இந்த ஞானத்திற்காக ஜெபிங்க. இல்லை, மனுஷர் தயவிலும் ஏசப்பா விருத்தி அடைந்தார் அப்படின்னா மனுஷங்க நமக்கு தேவை, மனுஷங்களுடைய தயவு நமக்கு தேவை. இந்த ஞானம் இருக்குமானால் கண்டிப்பாக ஆண்டவர் உங்களை பல